இது இயற்கையை சார்ந்து செய்யப்படுற விவசாயம். அந்த இயற்கை விவசாயத்தில் ப பயனுள்ள பல அம்சங்களில் பஞ்சகவ்யா பூச்சி விரட்டிங்கிறது முக்கியமானது. பஞ்சகவ்யாங்கிறது ஒரு டானிக்கு, பூச்சி விரட்டிங்கிறது ஒரு பூச்சிக்கொல்லி. பூச்சிக்கொல்லிங்கிறத பூச்சி கட்டுப்படுத்துறது. அது இல்லாமல் இந்த பஞ்சகவ்யாவோட அமுதகரைசல்னு ஒன்று இருக்குது. அந்த அமுதகரைசல் நாம் ஈஸியாக தயார் பண்ணுறது ரொம்ப ஈஸி. பஞ்சகவ்யா அளவுக்கு கூட அதுக்கு டைம் தேவைப்படாது. இந்த அமுதகரைசலுங்கிறது பயிருக்கு நாம் நேரடியாக நேரடியாக விடும்போது அந்த பயிர் அமோகமாக வளரும், அதில் செலவும் கம்மி. அப்படிப்பட்ட ஒன்று தான் அமுதகரைசல். அமுதகரைசலுங்கிற ஃபார்முலாவே நம்மாழ்வார் ஐயா சொன்னது. அதுக்கு வேற ஒன்றும் இல்லை, மூணே மூணு பொருள் தான் தேவை. ஒன்று மாட்டு சாணம், அடுத்தது கோமியம், மாட்டு கோமியம், மூணாவது நாட்டு சர்க்கரை. இந்த மூணையும் சேர்த்து செய்யப்படுறது தான் அமுதகரைசல். ஒரு அஞ்சு கிலோ சாணம், ஒரு பத்து லிட்டர் கோமியம், மாட்டு கோமியம், ஒரு கிலோ சர்க்கரை கலந்து ஒரு ஐம்பது லிட்டர் தண்ணியில் கலந்து கலக்கி வச்சுட்டா எ நாற்பத்தெட்டு மணி நேரத்துலேருந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே சரியான சத்துள்ள ஒரு பயிர் ஊக்கி கிடைச்சிடுது. அதை பயிருக்கு மடையில் தண்ணி விடும்போது மடையில் கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டுற மாதிரி அல்ல ஊற்றுற மாதிரி ஒரு டேப் போட்டு ஒரு கேனில் வச்சுட்டோம்னா போதும். முழுசாக பயிருக்கு வயலுக்கு முழுசும் போய் பரவிச்சுன்னா அந்த பயிருக்கு ஒரு அருமையான சத்தான ஒரு ச பயிர் ஊக்கி கிடைச்சிடுது. பயிர் நல்லா வளரும். இதுதான் அமுத கரைசல்ங்கிறது. அடுத்தது.